VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு புதிதாக சில தற்கூரிகள் வந்து நாங்கள் கருத்து கணிப்பு நடத்தி இருக்கிறோம் அப்படின்ற பேர்ல புதிதாக ஸ்டாலின் தான் முதலமைச்சர் ஆவாரு 2026 தேர்தல்னு சொல்லிட்டு அந்த ஒரு தற்கொலை கூட்டம் வந்து இன்றைக்கு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். ஏற்கனவே பல முறை நாம சொல்லியிருக்கோம், கருத்து கணிப்பு என்ற பேர்ல கருத்து திணிப்புகளை பல பேர் இங்க வந்து தமிழ்நாட்டுல செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன் இந்தியா முழுக்க அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. பல முதன்மை ஊடகங்கள் கூட அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. கருத்து கணிப்புக்காக உண்மையாகவே மக்கள் மத்தியில போகாமலேயே நான் கருத்து கணிப்பு நடத்திட்டேன்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு குரூப்புகள் எல்லாம் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு குரூப்பு தான் IPDS, அதாவது இந்தியன் பொலிட்டிக்கல் டெமோக்ராட்டிக் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்ற ஒரு நிறுவனம். சரி, இந்த நிறுவனம் யாருடா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, வழக்கம் போல லயோலா கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள், லயோலா கல்லூரியின் இன்னாள் மாணவர்கள், லயோலா கல்லூரியின் நாளைய மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கல்லூரியினுடைய பெயரை வைத்துக் கொண்டு சில தற்கொலைகள் பண்ணக்கூடிய அட்டுழியங்களை வந்து தாங்க முடியல. இதை கட்டுப்படுத்த வேண்டியது லயோலா கல்லூரி நிர்வாகம் தான். டேய், நீ பண்டையா படிச்சியா சூத்த முடியும், நீ மட்டும் போய்க்கினே இருக்கணும். வந்து என் பேரை யூஸ் பண்ணிக்கிட்டு, எப்படி என் பேரை யூஸ் பண்ணிக்கிட்டு நீ லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர் கருத்து கணிப்பு, லயோலா கல்லூரி இன்னாள் மாணவர்கள் கருத்து கணிப்பு, லயோலா கல்லூரி நாளைய மாணவர்கள் கருத்து கணிப்பு அப்படின்ற கதையெல்லாம் இங்க விட்டுட்டு இருக்காத. நீ பந்தையா படிச்சு அதோட மூடிட்டு உன் வேலை மயிர பாரு. நீ வந்து என் கல்லூரி பேரை யூஸ் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்லூரி நிர்வாகம் தான் சொல்லணும். ஏன்னா இவர்களை போன்ற அந்த பொறுக்கிகள்லாம் இன்னைக்கு என்ன பண்றாங்கனாக்க, ஆளாளுக்கு ஒரு 10 A4 ஷீட்டை எடுத்து வச்சுட்டு நான் கருத்து கணிப்பு நடத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை பிரஸ் கிளப்ல ஒரு 2000 ரூபாய் வாடகைக்கு கொடுத்துட்டு ஒரு மணி நேரம் வாடகைக்கு எடுத்துக்கிட்டு அந்த பிரஸ் கிளப்ல எல்லாரையும் கூட்டி வச்சுட்டு நான் தான் கருத்து கணிப்பு இதுதான், ஸ்டாலின் தான் முதல்வர் அப்படின்னு வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுட்டு போறானுங்க. இந்த குரூப் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இந்த IPDS group இருக்குல்ல, இந்த கருத்து கணிப்பு நடத்திய குரூப், அந்த குரூப் தான் திருநாவுக்கரசு என்ற நபருக்கு சொந்தமான குரூப். இந்த குரூப் யாருன்னா, அண்ணாமலை தான் முதலமைச்சர் ஆவாரு, பாஜக இத்தனை இடங்களை ஜெயிக்க போகுதுன்னு ஒரு உருட்டு உருட்டுனால அவனோட நிறுவனம் தான் அவங்க எடுத்த கருத்து கணிப்பு தான் இந்த கருத்து கணிப்பு. அப்போ எதற்காக இவர்கள் அண்ணாமலையை அன்னைக்கு ப்ரொமோட் பண்ணாங்க, அண்ணாமலை தான் முதலமைச்சர் ஆவாருன்னு என்னைக்காக அவங்க சொன்னாங்க? இதையெல்லாம் நாம அதனுடைய பின்னணியெல்லாம் ஆராயும் போது போன 2021 தேர்தலையும் சரி, போன நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, இவங்க என்ன பண்ணிருக்காங்கனாக்க, சர்வே எடுத்துட்டு கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அதிமுகவுடைய ஒரு முக்கியமான முன்னாள் அமைச்சரை போய் சந்திச்சு அவங்ககிட்ட, ஏங்க நானும் உங்க சமூகம் தாங்க, நீங்களும் ஒரே சமூகம், நாம ரெண்டு பேரும் ஒரே சமூகம், நாங்க இப்படி ஒரு கருத்து கணிப்பை நடத்தி இருக்கிறோங்க, நீங்க மட்டும் ஏதாவது கொஞ்சம் பார்த்து கவனிச்சீங்க அப்படின்னாக்க நாங்க வந்து அதிமுக வந்து முன்னுக்கு வர மாதிரி, எப்படி அதிமுக வந்து முன்னணியில் இருக்கிற மாதிரி எங்களுடைய கருத்து கணிப்பை நாங்கள் வெளியிடுறோம்னு சொல்லிட்டு அங்க போய் பேரம் பேசணும்னு அதிமுக தான் நல்லா தெரியுமே, திமுக காரன் கூட ஆனு வாயை பொழந்துக்கிட்டு ஏமாந்துட்டு பணத்தை கொடுத்து உட்காந்துருப்பான். ஆனா அதிமுக காரங்க இந்த விஷயத்துல உஷாரா இருப்பாங்க, பொத்திக்கிட்டு போடா நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பத்தி விட்டாங்க அவரு. அதன் பிறகுதான் வந்து அண்ணாமலையிடம் பேசி அண்ணாமலையிடம் பணம் வாங்கிட்டு அண்ணாமலை தான் அடுத்த முதலமைச்சர், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பேருமே வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, அண்ணாமலையுடைய அரசியலை புரிஞ்சுட்டாங்க, இளைஞர்கள் எல்லாம் அண்ணாமலையின் பின்னாடி தான் திரண்டு நிற்கிறாங்க, நாடாளுமன்ற தேர்தலில் இத்தனை இடங்களை ஜெயிக்க போறாங்க, எழுதி வச்சுக்க நான் சொல்றேன் 20 தொகுதியில ஜெயிப்பாங்க அண்ணாமலை தலைமையிலான பாஜக அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் எல்லாம் பல தேர்தலில் உருட்டிய நபர் தான் அந்த திருநாவுக்கரசு. அவருடைய நிறுவனம் எடுத்த கருத்து கணிப்பு தான் இன்றைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆவாரு அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு. இதை வந்து இன்றைக்கு பத்திரிகையாளர் மன்றத்துல சொல்லி அதை வேற முதன்மை செய்தி ஊடகங்கள் வேற இப்படி ஒரு நிறுவனம், அதாவது லயோலா கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர்கள் எடுத்த கருத்து கணிப்பில் ஸ்டாலின் தான் முதல்வர் அப்படின்னு வருது. அப்போ அதிமுக கிட்ட போயிட்டு காசு கொடுங்க, நீங்க வந்து முன்னணியில வர மாதிரி நான் வந்து கருத்து கணிப்பு வெளியிடுறேன்னு சொன்னவன் திமுக கிட்ட காசு வாங்கியிருக்க மாட்டானா? அண்ணாமலை தான் சிஎம் கேண்டிடேட், அவர் தாங்க முதலமைச்சர் வேட்பாளர், அவர் தாங்க தமிழ்நாட்டு மக்களினுடைய எதிர்காலம் அப்படின்னு உருட்டின பைய இன்னைக்கு மு க ஸ்டாலினிடம் பணம் வாங்கி கொண்டு திமுகவுடைய பெண் நிறுவனத்துல பணம் வாங்கி கொண்டு இப்படி ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டு இருக்க மாட்டானா? அப்ப இவ்வளவு கேள்வி எழும்புதுல. அப்போ கருத்து கணிப்பு என்ற பெயரில் அவன் அவன் சொந்த கருத்துக்களை, அந்தந்த கட்சியினுடைய சொந்த கருத்துக்களை கொண்டு வந்து பொதுமக்கள் மத்தியில திரிக்கிறது. அப்ப பொதுமக்கள் என்ன நம்புறாங்க? ஓ, கருத்து கணிப்புலேயே வந்துட்டாரா, ஸ்டாலின் தான் முதலமைச்சரா, அப்ப நம்ம ஓட்டை ஏங்க நம்ம வந்து தோக்கறவங்களுக்கு போய் போடுறோம், ஜெயிக்கிற மு க ஸ்டாலினுக்கே போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்கன்னு இன்னும் இந்த பைத்தியக்கார பையலுங்க நம்புறாங்க. அதெல்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. மக்கள் இப்ப கிளவரா யோசிக்க ஆரம்பிச்சாங்க, மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க எது உண்மையான கருத்து கணிப்பு, எது போலியான கருத்து கணிப்புன்னு. இன்னும் சொல்லணும்னா இந்த கருத்து கணிப்பு என்ற பெயர்ல பல பேர் சென்னை விட்டே போறது கிடையாது, போய் ஃபீல்டுல இறங்கி கருத்து கணிப்பு பண்றதே கிடையாது. சரி, கருத்து கணிப்பு எதனுடைய பேஸ் வச்சுடா நீ பண்றேன்னு கேட்டாக்க அதையும் வெளில சொல்ல மாட்டான். இப்ப ஒவ்வொரு தொகுதியிலும் வேறு வேறு வேட்பாளர்கள், அந்த வேறு வேறு வேட்பாளர்களுக்கு வேறு வேறு செல்வாக்குகள் இருக்கும். மத ரீதியாக இருக்கும், சாதிய ரீதியாக இருக்கும். நகர்ப்புறத்துல இருக்கிறவன் ஒரு மாதிரி யோசிப்பான், படிச்சவன் ஒரு மாதிரி யோசிப்பான், படிக்காதவர்கள் ஒரு மாதிரி யோசிப்பாங்க. இப்படி பல கோடி மனித மனங்களை உள்ளடக்கியதான் அந்த தேர்தல். அப்ப இவங்க ஒரு நிறுவனம் சொல்லிட்டு ஒரு தொகுதி போயிட்டு ஒரு 1000 பேர்கிட்டயோ இல்ல ஒரு 500 பேர்கிட்டயோ கருத்து கணிப்பு எடுத்துட்டு வந்துட்டு, இவங்க தான் அங்க பாருங்க, ஏதாவது ஒரு டீ கடைக்கு போக வேண்டியது, ஒரு 10 பேர் உட்காந்தாங்கன்னா புறா 10 பேரை அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்களுக்கு ஒரு டார்கெட், நம்ம 1000 பேருக்கு ஒரு தொகுதிக்கு 1000 பேர் கருத்து கணிப்பு நடத்தணும், அல்லது ஒரு 50 பேருக்கு கருத்து கணிப்பு நடத்தணும், அவங்களுக்கு ஒரு டார்கெட். என்ன பண்ணுவாங்க, ஒரு டீ கடைக்கு போறோம்னா கும்பலா ஒரு 10 பேரா புறா 10 பேரையும் சொல்லிட்டு சொல்லு நீ யாருக்கு ஓட்டு போடாரு யாருக்கு ஓட்டு போடுற, அந்த 10 பேரோட சர்வே முடிஞ்சிடும். இதைத்தான் பல பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா உண்மையாகவே அடியில கிராமப்புறம் வரைக்கும் போய் எடுக்கிற சர்வேக்கள் கிடையாது. இங்க யாரும் அப்படி வெளியிடுவது கிடையாது. ஆளும் அரசு ஒரு சர்வே எடுக்கும் உளவுத்துறையின் மூலமாக, அந்த சர்வே நம்பலாம். அது கிட்டத்தட்ட 80% வந்து அந்த சர்வேகள் வந்து ஒத்துப்போகும். ஏன்னாக்க தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய உளவுத்துறைகள் என்ன பண்ணுவாங்கனாக்க கிராமப்புறங்களிலும் எடுப்பாங்க, நகர்ப்புறங்களிலும் எடுப்பாங்க. இப்படி எடுக்கக்கூடிய சர்வேக்கள் வந்து கிட்டத்தட்ட 80% வந்து பாசிட்டிவா இருக்கும். அப்ப அதை நம்பலாம். ஆனால் இவர்கள் எடுக்கக்கூடிய நிறுவனம், இதுவரை காசுக்காக எடுக்கக்கூடிய நிறுவனங்கள் என்ன பண்ணுவானுங்கனாக்க உண்மையாகவே அக்கறையோடு அங்க போய் எடுக்க மாட்டாங்க. இங்க ஒரு 100 பேர்கிட்ட எடுத்துட்டு யாருக்கு ஓட்டு போட வரீங்க, போன ஆட்சி நல்லா இருந்துச்சா, இந்த ஆட்சி நல்லா இருந்துச்சா அப்படின்னு ஒரு 4-10 கேள்வியை கேட்டோமா, அவங்கள்ட்ட இருந்து ரெக்கார்டு பண்ணோமா, அதை வந்து பொது வெளியில விட்டோமா, 4 அரசியல் கட்சி கூட பேரம் பேசணுமா அப்படின்னு பேரம் பேசிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. இதற்கு ஒரு பெரிய கல்லூரியினுடைய பெயரை யூஸ் பண்றானுங்க அப்படின்னாக்க அதுதான் இன்னும் பார்க்க காண்டாகுது. எங்க ஊர்ல இந்த மாதிரி 10 பேர் சுத்திட்டு இருந்தாங்க. எங்க ஊர்ல என்னன்னாக்க லயோலா கல்லூரியில போய் படிச்சுட்டு வந்து ஒரு 10 பேர் வருவானுங்க ஊருக்கு. ஊருக்கு லீவுக்கு வந்தானுங்கன்னு வச்சுங்களேன், அந்த லொயாலா அப்படின்னு சொல்லிட்டு டிஷர்ட் அடிச்சு போட்டுக்குவானுங்க. 10 நாள் ஊர்ல இருப்பான் லீவுக்கு. அந்த 10 நாளும் அந்த டிஷர்ட்டை கழட்டவே மாட்டான். அந்த டிஷர்ட்டை போட்டுக்கிட்டே சுத்துவான். கேட்டா லயோலா காலேஜ் ஸ்டூடெண்ட், கேட்டா நான் லயோலா காலேஜ்ல படிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு திருவாங்க.
அப்படிப்பட்ட குறிப்புகள் தான் இப்ப இந்த மாதிரி கருத்து கணிப்பு எல்லாம் வெளியிடுறது. லயோலா கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் கருத்து கணிப்பு. சரி, லயோலா கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் கருத்து கணிப்பு வெளியிட்டா, நீ லயோலா கல்லூரியில படிச்சுட்டு நீ கருத்து கணிப்பு வெளியிட்டா அதெல்லாம் நாங்க நம்பிடணுமா? அதெல்லாம் உண்மையா? அப்ப அந்த கல்லூரியின் நிர்வாகத்தினுடைய பெயரை இவர்கள் மிஸ்யூஸ் பண்றானுங்க. நாங்க லயோலா காலேஜ்ல படிச்சோங்க, எங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நாங்க ஒன்னா குரூப்பா சேர்ந்து சர்வே எடுத்துக்கிறாங்க, இந்த சர்வேல உங்களுக்கு பாசிட்டிவா ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, பணத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு பல கட்சிகளிடம் பேரம் பேசி புடிங்க நபர் தான் அந்த திருநாவுக்கரசு. அவர் நடத்தக்கூடிய நிறுவனம் தான் இந்த IPDS, Indian political democratic strategies அப்படின்ற இந்த நிறுவனம். அப்போ இவனுங்க நடத்திய கருத்து கணிப்புன்னு சொல்லிட்டு அதை முதன்மை ஊடகங்களும் எடுத்து பேசுது இல்ல, அதை நினைக்கும் போதுதான் இன்னும் கேவலமா இருக்கு. இப்ப தந்தி டிவி பேசுதுனாக்கா தந்தி டிவி சொந்தமா சர்வே எடுத்து பேசுனாக்கா நம்ம ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அந்தந்த டிவி நிறுவனம் வந்து அவர்களுடைய சோர்ஸ்களை வச்சு, தமிழ்நாடு முழுக்க சோர்ஸ்களை வச்சு அந்த கருத்து கணிப்பு நடத்துவாங்க. உண்மையாகவே சில நிறுவனங்கள் உண்மையாகவே கருத்து கணிப்பு நடத்தக்கூடிய நிறுவனங்கள்லாம் இருக்கு. ஆனால் இது போன்ற பணத்திற்காக விலை போகக்கூடிய இந்த கருத்து கணிப்பு நடத்தக்கூடிய நிறுவனங்களும் இருக்கிறது என்பதை தான் நாம சொல்ல வரோம். அப்ப இதை மக்கள் புரிந்து கொள்ளணும். கருத்து கணிப்பு என்ற பெயர்ல ஆளும் கட்சிக்கு ஆதரவாக வந்து இவங்க வந்து தொடர்ச்சியாக ஆதரவான நிலைப்பாடை வந்து வெளியிடுறாங்க. எதிர்கட்சிகள்லாம் வரவே வராது, தோத்து போயிடும் அப்படின்னு சொல்றது. இதுல குறிப்பா இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கனாக்க, விஜய் வந்து எதிர்கட்சி ஆக போறாரு வருகின்ற தேர்தல்ல. எப்படி 2026 தேர்தலில் அந்த நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்புல விஜய் வந்து இரண்டாம் இடத்திற்கு வரப்போகிறாராம், முதல் இடத்துல ஸ்டாலின் இருக்கிறாராம், மூன்றாம் இடத்துக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாராம். சரி, விஜய் எப்படா இரண்டாவது இடத்துக்கு வருவாருன்னு நீ சொல்ற அப்படின்னு கேட்டாங்க. மக்கள் சொன்னாங்க. எந்த மக்கள் சொன்னாங்க? எந்த மக்கள் சொன்னாங்க சொல்லு, எந்த மக்கள் சொன்னாங்க? டேய், விஜய் ரசிகர்கள் மொத்த பேரும் ஒரு ஓட்டு கூட அந்தாண்ட மாறி குத்தாம மொத்த பேருமே விஜய்க்கே போட்டா கூட, அந்த 18 வயசு கீழே இருக்கிற விஜய் ரசிக குஞ்சுகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க கூட ஓட்டே இல்லைன்னா கூட அவங்க கூட ஓட்டு போட்டா கூட 20% ஓட்டை தாண்டாதரா, எப்படா எதிர்கட்சி ஆவாங்க? மனசாட்சி இல்ல, எப்படி எதிர்கட்சி ஆவாங்க? தமிழ்நாடு முழுக்க கட்டமைப்பு இருக்கா? ஒவ்வொரு பூத்துலயும் போய் ஓட்டு சேகரிக்க முடியுமா? அந்த 234 தொகுதியிலேயே செல்வாக்கு மிக்க அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய அதிமுக திமுக இருக்கக்கூடிய அந்த ஏற்கனவே இருந்த சிட்டிங் எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் எதிர்கொள்ள அளவுக்கூடிய அளவிற்கு அவர்கள் அளவுக்கு ஃபெமிலியர் ஃபேஸ் இருக்கக்கூடிய நபர்கள் தாவேகாவில் இருக்காங்களா? தாவேகாவில 6 பேரை தாண்டி மத்தவங்க எவன் இருக்கிறானே நமக்கு தெரியாதே. அப்போ இப்பேற்பட்ட இதை வச்சுக்கிட்டு இவங்க எதிர்கட்சி வருவாங்க, நீ ஒரு சர்வே ரிப்போர்ட் கொடுக்குற அப்படின்னாக்க திமுக அது இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, ஸ்டாலின் முதலமைச்சர் ஆவாரு அந்த சர்வேல வருது. அதே சர்வேல கொடுத்த வாக்குறுதியை ஸ்டாலின் காப்பாற்றினாரானாக்க 57% பேரு காப்பாற்றவில்லைன்னு வருது. அப்புறம் எப்படா முதலமைச்சர் ஆவார் ஸ்டாலின்? இப்போ முன்னுக்கு பின் முரணான ஒரு கருத்து கணிப்பா அது இருக்குல்ல. அப்போ இது போன்ற பெயர்களை வைத்துக் கொண்டு லயோலா கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள், இன்னாள் மாணவர்கள், நாளைய மாணவர்கள் சொல்லிட்டு இந்த மாதிரி போலியான கருத்து கணிப்புகளை உருவாக்கி அரசியல் கட்சிகளிடம் காட்டி உங்களுக்கு சாதகமா நாங்க இதை மாத்தி சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பணம் பறிக்கக்கூடிய வேலைகளை இது போன்ற சில கருத்து கணிப்பு நிறுவனங்கள் செய்து கொண்டிருக்கிறது. இவங்கெல்லாம் நிறுவனங்கள்லாம் கிடையாது, பக்கா 420 பொறுக்கி பயலுங்க இந்த திருநாவுக்கரசு இவெல்லாம்.
அப்போ இது போன்ற நிறுவனத்தை முதன்மை ஊடகங்கள் இவனுங்க வெளியிடுற கருத்து கணிப்பை இவங்க முதன்மை ஊடகங்கள் வெளியிடுவதுதான் இன்னும் வேதனையாக இருக்கிறது. ஒரு முதன்மை ஊடகங்கள் சொந்தமாக ஒரு கருத்து கணிப்பை எடுத்து நாங்க எடுத்தோங்க அப்படின்னு சொன்னாக்கா மக்கள் நம்புவாங்க. ஓகேப்பா, இவனுக்கிட்ட ஸ்ட்ரக்சர் இருக்கு, ஆள் பலம் இருக்கிறது, இவர் சோர்சஸ் இருக்கு, இவங்க தமிழ்நாடு ஃபுல்லா எடுத்திருப்பாங்கன்னு மக்கள் நம்பலாம். ஆனா இவங்க எவனே தெரியாது, வந்து நான் கருத்து கணிப்பு எடுத்தேன் அப்படின்னு வாயால உருட்டுறானுங்க. அதையும் இந்த மக்கள் நம்புவாங்கன்னு இவங்க நம்புறாங்க. ஆனா மக்கள் நம்ப மாட்டாங்க. மக்கள் கிளவரா இருக்காங்க. யாருக்கு ஓட்டு போட்டு ஆட்சிக்கு வர வைக்கணும் என்பதை விட எவனுக்கெல்லாம் ஓட்டு போடக்கூடாது என்பதுல மக்கள் தெளிவாக இருப்பார்கள். நன்றி.